ஸோ அந்த ஆட்டுக்குட்டியானவர் ஒவ்வொரு முத்திரைகளா அவர் உடைக்கிறார். இப்ப முதலாவது முத்திரையிலிருந்து கண்டினியூஸா இருபத்தி ஒரு ஈவெண்ட்டுக்கு நம்ம போக போறோம். ஏழு முத்திரைகள், ஏழு எக்காளங்கள், ஏழு கோமாக்கினின் கலசங்கள். கர்த்தருடைய கிருபையினால இன்னைக்கு ஈவினிங் நீங்க ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே இந்த இருபத்தி ஒரு ஈவெண்ட்டையும் நம்ம ஆராய்ந்து பார்த்து முடிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு முத்திரையும் ஒவ்வொரு எக்காலத்திலையும் இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டை நம்ம வாசித்து அதனுடைய அப்போகாலிப்டிக் கீ, அதனுடைய இன்டர்பிரேஷன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த முதல் எக் அந்த முதல் முத்திரையில என்ன வருது? வெள்ளை குதிரை வருகிறது, White Horse இல்லைங்களா? வெள்ளை குதிரை. அந்த முதல் நான்கு எக்காலத்துல நான்கு விதமான குதிரைகள் வருகிறது. The four horses. முதலாவது முத்திரையில வெள்ளை குதிரை, ரெண்டாவது முத்திரையில சிகப்பு குதிரை, மூன்றாவதுல வந்துட்டு கருப்பு குதிரை இருக்கும், நான்காவதுல பேல் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு இல்லைங்களா? பேல்னா ஒரு மாதிரி கிரீனிஷா தான் வந்துட்டு இருக்கும். அதனாலதான் பேல் அப்படின்ற அந்த கலரை வந்துட்டு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த நான்கு முத்திரைகளிலுமே நான்கு விதமான குதிரைகள் வருகிறது. குதிரை யுத்தத்தை காண்பிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. குதிரை யுத்தத்துக்கு எப்படி ஓடுமா? பயம் இல்லாமல் ஓடும்னு வேதம் சொல்லுது இல்லைங்களா? குதிரை வந்து யுத்தத்திற்கு ஒரு அடையாளமா இருக்கிறது, பயம் இல்லாமல் ஓடும். ஸோ இந்த வெள்ளை குதிரை எதை காண்பிக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை வாசிப்போம்.
ஆட்டுக்குட்டியானவர் முத்திரைகளில் ஒன்றை உடைக்க கண்டேன். அப்பொழுது நான்கு ஜீவன்களில் ஒன்று என்னை நோக்கி, நீ வந்து பார் என்று இடிமுழக்கம் போன்ற சத்தமாய் சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதன்மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான்.
இயேசு கிறிஸ்து முதலாவது முத்திரையை உடைக்கிறார். அப்பொழுது என்ன நடக்குது? ஒரு வெள்ளை குதிரை வருகிறது இல்லைங்களா? அதன் மேல் ஏறி இருந்தவன் கையில் என்னத்தை வச்சிருந்தான்? ஒரு வில்லை பிடித்திருந்தான் என்று எழுதியிருக்கிறது. அவனுக்கு ஒரு கிரீடமும் கொடுக்கப்பட்டிருந்தது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். ஸோ இந்த எல்லோ கலர்ல இருக்கிற வார்த்தைகள் புரிஞ்சிருச்சுன்னா முதலாவது முத்திரை நமக்கு புரிஞ்சிடும். ஸோ நமக்கு வெள்ளை குதிரைனா என்ன அர்த்தம்ன்றது நமக்கு தெரியணும். வில் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம், அதே போல கிரீடம் என்றால் என்ன அர்த்தம், ஜெயிக்கிறவன் கான்கரர் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம். இந்த நான்கு காரியங்கள் புரிஞ்சிருச்சுனாக்க ஸோ முதலாம் முத்திரை நமக்கு புரிவதற்கு White Horse அப்படின்னா என்னது, வில் என்பது எதை குறிக்கிறது, கிரீடம் என்பது எதை குறிக்கிறது, அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் அவன் இருந்தான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த நாலு விஷயத்துக்கான இன்டர்பிரேஷனை நம்ம வந்துட்டு ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த வெள்ளை நிறம் எதை குறிக்கிறது? வெள்ளை நிறம் பரிசுத்தத்தை குறிக்கிறதா இருக்கிறது. ஸோ வெள்ளை என்பது பரிசுத்தத்தை குறிக்கிறது. வாசிக்கலாம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு ஏழாவது வசனம்.
நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன்.
ஸோ என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், சுத்திகரிப்பு, பியூரிட்டி, சாங்டிஃபிகேஷனை குறிக்கிறது இல்லைங்களா? அப்பொழுது நான் சுத்தமாவேன். சுத்தமாவேன் என்பது பரிசுத்தமாவேன். சு சுத்திகரிப்பு, ஸோ பரிசுத்தத்துக்காக சுத்திகரிக்கிறது. பரிசுத்தமாவேன், என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழை. உறைந்த மழை எப்படி இருக்கும்? வெள்ளை கலர்ல இருக்கும் இல்லைங்களா? உறைந்த மழையிலும் வெண்மை ஆவேன். ஸோ வெண்மை என்பது எதை குறிக்கிறது? இது பரிசுத்தத்தை குறிக்கிறதா இருக்கிறது இல்லைங்களா? அடுத்து தொடர்ந்து வாசிக்கலாம் ஏசாயா ஒன்னு பதினெட்டு.
வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும்.
ஸோ இங்க கர்த்தர் சொல்றாரு, உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மழையை போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் அது பஞ்சை போலாகும். பஞ்சு என்ன கலர்ல இருக்கும்? வெள்ளை கலர்ல இருக்கும். அந்த உறைந்த மழை வந்துட்டு என்ன கலர்ல இருக்கும்? அதுவும் வந்துட்டு ஒயிட் கலர்ல தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த ஒயிட் கலர் எதை குறிக்கிறது வந்துட்டு அது பியூரிட்டி, பரிசுத்தத்தை குறிக்கிறதா இருக்கிறது இல்லைங்களா? ஸோ இந்த வெள்ளை குதிரை என்பது அது ஏதோ ஒரு பரிசுத்தமான ஒரு விஷயத்தை குறிக்கிறதா இருக்கிறது. தொடர்ந்து வாசிக்கலாம் தானியேல் பனிரெண்டு பத்து.
அநேகர் சுத்தமும் வெண்மையுமாக்கப்பட்டு புடமிடப்பட்டவர்களாய் விளங்குவார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்கள். துன்மார்க்கரில் ஒருவனும் உணரான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள்.
அநேகர் சுத்தமும் வெண்மையும் ஆக்கப்பட்டு, இங்கவே சுத்தமும் என்றால் பரிசுத்தமும் வெண்மையும் ஆக்கப்பட்டு. ஸோ இந்த வெண்மை என்பது ஒயிட் கலர் என்பது பரிசுத்தத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மூன்று வசனங்களும் நமக்கு காண்பித்து விட்டது. ஸோ வெள்ளைனாக்க பரிசுத்தம். குதிரை என்றால் என்ன? அது யுத்தத்திற்காக. அந்த வசனங்களை நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம பார்க்க போறோம். ஸோ குதிரை என்பது யுத்தத்தை குறிக்கிறது. அது என்னது வெண்மையான குதிரை அப்படின்னா யுத்தமே இல்லைன்னு அர்த்தம். It was completely peaceful. யுத்தமே இல்லாத ஒரு காலகட்டம். அங்கதான் பரிசுத்தம் இருந்தா யுத்தம் இருக்காது. மக்கள் மத்தியில பரிசுத்தம் இருக்கும் பொழுது அந்த நாட்டுல வந்துட்டு யுத்தம் இருக்காது. இன்னைக்கு உக்ரைன்ல போர் நடக்குதுன்னா அங்க ஜனங்கள் பரிசுத்தமா இல்லைன்னு சொல்லி வந்துட்டு அர்த்தம். சரி, இந்த வெள்ளை நிறத்துக்கு நம்ம அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து அந்த கையிலே வில்லை பிடித்திருந்தான் என்று எழுதியிருக்கிறது. இந்த வில் போ, இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கோத்திரங்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த வாக்கின்படியே உம்முடைய வில் நாணேற்றப்பட்டதாக விளங்கினது.
கோத்திரங்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த வாக்கின்படிய, வாக்கு என்னதுங்க? The word of God இல்லைங்களா? கர்த்தருடைய வார்த்தை இல்லைங்களா? கர்த்தருடைய வார்த்தை தான் உம்முடைய வில் என்று எழுதியிருக்கிறது. ஸோ இது உம்முடைய will. Will என்பது அது கர்த்தருடைய வார்த்தை, word of God. Bow means it's the word of God. So தேவனுடைய வார்த்தையை தான் வில். ஏன்னா தேவனுடைய வார்த்தை தானே உங்களுக்கு பரிசுத்தத்தை கொடுக்கும். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று எழுதியிருக்கு. பரிசுத்தம் எப்படிங்க வரும்? கர்த்தருடைய சத்தியத்தினால தான் பரிசுத்தம் வரும். ஸோ இந்த சத்தியம் வந்துட்டு வசனத்தின் மூலமாக வரும். ஸோ இந்த வில் என்பது கர்த்தருடைய வசனத்தை குறிக்கிறதா இருக்கிறது. ஸோ இந்த வசனம் வரும் பொழுது அங்க வெள்ளை குதிரை இருக்கும், சமாதானம் இருக்கும், பரிசுத்தம் இருக்கும். இது எங்க? ரோம ராஜ்யத்தை. ஏன்னா ஒவ்வொரு முத்திரையும் என்ன பண்ணுதான் வந்துட்டு ஒவ்வொரு முத்திரையும் அந்த பேகன் ரோமன் எம்பையர் மேல வர ஜட்ஜ்மெண்ட். கர்த்தர் இங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல கொஞ்சம் டைம் கொடுக்குறார். சுவிசேஷத்தை அறிவிச்சு இவங்கெல்லாம் கீழ்ப்படுகிறாங்களா இல்லையான்னு சொல்லி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு டைமை கொடுக்கறது தான் இந்த முதலாவது முத்திரையாக இருக்கிறது.
சோ தொடர்ந்து அடுத்து ஜெயிக்கிறவனாக இருந்தான் என்றும் எழுதியிருக்கிறது. அது எப்படி அந்த வெள்ளை குதிரையின் மேல இருக்கிறவங்க சுவிசேஷம் அறிவிக்கிறவங்களாம் ஜெயிக்கிறவங்களா? ஏன்னா தேவனுடைய வார்த்தை அந்த வில்ல கொண்டுதான் வந்துட்டு சுவிசேஷம் அறிவிக்கிறோம். சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது அநேகர் பரிசுத்தமாக்கப்படுகிறார்கள், வெண்மையாக்கப்படுகிறார்கள். அப்ப நாம் ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகளா என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். வாசிக்கலாம் ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு.
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே.
இவை எல்லாவற்றிலேயும் நாம தாங்க ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். We are conquerors என்று வேதம் சொல்கிறது இல்லைங்களா? நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். சுவிசேஷம் அறிவிக்கிறவர்கள் தான் ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகளா இருக்கிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏழு சபைகளை வாசிச்சிருப்பீங்க இல்லைங்களா? ஒவ்வொரு சபைகிட்டையும் கர்த்தர் என்ன சொல்றாரு? ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, he who conquers அப்படின்ற வார்த்தை ஒவ்வொரு சபையிலும் கர்த்தர் சொல்றாரு இல்லைங்களா? அப்ப யாரு ஜெயம் கொள்கிறவன்? அவன் ஜெயிப்பவனாகவும் ஜெயிக்கிறவனாகவும் இருந்தான் என்பதை பார்க்கிறோம் இல்லைங்களா? சுவிசேஷம் அறிவிக்கிறவர்கள் தான் ஜெயம் கொள்பவர்கள் என்று எழுதியிருக்கிறது. தொடர்ந்து வாசிக்கலாம் ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி, நாம் எப்பொழுதுமே வெற்றி சிறக்கிற பிள்ளைகளா இருக்கிறோங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் சுவிசேஷம் அறிவிப்பவர்கள் எப்பொழுதுமே ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகளா இருக்கிறார்கள். சோ அந்த வெள்ளை குதிரை மேல ஏறி உட்கார்ந்திருந்தவனுக்கு கையில ஒரு வில், தேவனுடைய வார்த்தை இருந்தது. அது வெள்ளை குதிரை அங்க பரிசுத்தத்தை காண்பிக்கிறது. அவன் ஜெயம் கொள்பவனா இருந்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சுவிசேஷம் வேகமா பரவச்சு. எங்க? ரோம ராஜ்யத்துல சுவிசேஷம் ஐரோப்பாவில வேகமா பரவிய காலகட்டத்தை இது குறிக்கிறது. ரோம ராஜ்யத்துல ஒரு காலகட்டத்துல போர்கள் எதுவும் இல்லாம, யுத்தங்கள் எதுவும் இல்லாம சுவிசேஷம் வேகமா பரவன காலகட்டம் தான் இந்த முதலாவது முத்திரையின் காலகட்டமா இருக்கிறது. சோ ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தொன்னு ஏழுல எழுதியிருக்கு. நாம தான் ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகளா இருக்கிறோம். அவனுடைய தலையில என்ன இருந்துச்சு? கிரீடம் இருந்துச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த கிரீடம் என்பது மகிமையை குறிக்கிறது. வாசிக்கலாம் எபிரேயர் ரெண்டு ஏழு.
அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னான்.
அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவன் ஆக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி. முடிசூட்டுறதுன்னா என்னது? கிரவுன் இல்லைங்களா? இந்த கிரவுன் என்பது மகிமையையும் கனத்தையும் குறிப்பதுதான் கிரவுன் என்கிற வார்த்தையா இருக்கிறது. ஸோ அவனுக்கு என்ன இருந்துச்சு? ஒரு கிரீடம் இருந்துச்சு. சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மகிமையை கர்த்தரே கொடுக்கிறவரா இருக்கிறார். ஸோ அந்த கிரீடம் என்பது மகிமையை குறிக்கிறதா இருக்கிறது. வாசிக்கலாம் ரெண்டு தீமோத்தேயு நான்கு எட்டு.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருள்வார்.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த நீதியின் கிரீடம் இது நித்திய ஜீவன் என்கிற ஒரு மகிமையை குறிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. So crown means it's glory இல்லைங்களா? அதே போல ஒன்னு பேதுரு ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலையும், அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். மகிமையுள்ள கிரீடம் என்று எழுதியிருக்கிறது இல்லைங்களா? கிரீடம் என்பது மகிமையை குறிக்கிறது. சரி, இப்ப இன்டர்பிரேட்டேஷனுக்கு வரலாம். இந்த வெள்ளை குதிரை எது எதை குறிக்கிறது? யுத்தமே இல்லாத ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டம் ரோம ராஜ்யத்தில் இருந்தது. சுவிசேஷம் அப்பொழுது அறிவிக்கப்பட்டது. அந்த வில் என்பது தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. கிரீடம் என்பது சுவிசேஷத்தின் மூலமா வருகிற ஒரு மகிமையை குறிக்கிறது. அவன் ஜெயிக்கிறவனாக இருந்தான், சுவிசேஷம் பரவியது. இதுதான் வந்துட்டு ஜெயித்தலை குறிக்கிறது. ஸோ அந்த white horse it means preaching of gospel இல்லைங்களா? அந்த வில் போ அது வந்துட்டு தேவனுடைய வார்த்தை, இது வேர்ட் ஆஃப் காடை குறிக்கிறது. கிரீடம் என்பது அது மகிமையை குறிக்கிறது. அவன் ஜெயிக்கிறவன், கான்கரர். அப்பொழுது ரோம ராஜ்யத்தில் அநேகர் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது எந்த காலகட்டம், இதனுடைய அர்த்தம் என்ன? முதலாம் முத்திரையின் விளக்கத்துக்கு வருவோம். ரோம ராஜ்யத்துல ஐரோப்பாவில சுவிசேஷம் வேகமா பரவன காலகட்டம் கிபி தொண்ணூத்தி ஆறு முதல் கிபி நூத்தி எண்பது வரைக்கும். கிபி தொண்ணூத்தி ஆறு முதல் கிபி நூத்தி எண்பது வரைக்கும் இந்த காலகட்டத்தை ரோம ராஜ்யத்தின் ஹிஸ்டரியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பேக்ஸ் ரோமானா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லாட்டின்ல வந்துட்டு Pax Romana, so the Roman peace அப்படின்றதுக்கு அர்த்தம். ஸோ ரோம்ல வந்துட்டு கம்ப்ளீட்டா வந்துட்டு அங்கே வந்துட்டு நல்ல ஒரு சமாதானம் நிலவிய ஒரு காலகட்டம். எதற்காக சமாதானம் நிலவியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதனால இந்த கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு ஆண்டுகள் காலகட்டத்துல அங்க எந்த மேஜர் யுத்தங்களும் கிடையாதுங்க. ஏன்னா இந்த ஒரு காலகட்டத்தை ஆராய்ந்து பார்க்கலாமே. ஸோ இந்த காலகட்டத்துக்கு பேர் தி கோல்டன் ஏஜ் ஆஃப் ரோம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த கிபி தொண்ணூத்தி ஆறு முதல் கிபி நூத்தி எண்பது வரைக்கும், ninety six A D to one eighty A D, the golden age of Rome அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Pax Romana, the Roman peace. இது ninety six to one eighty A D. Ninety six ஏடியில் வந்துட்டு அப்பதான் அந்த டொமேஷியன் அப்படின்ற ஒரு ராஜா வந்துட்டு மரிக்கிறான். மரிச்ச பிறகு ஒரு முக்கியமான ராஜா எழும்பி வரான். அவனுக்கு பேர் நர்வா அப்படின்ற பேரு. அந்த நர்வா முதல் கொண்டு நூத்தி எண்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்பரர் காமடஸ் வர வரைக்கும், காமடஸ் நீங்க கேள்விப்பட்ட ஒரு பேராக தான் இருக்கும். ஸோ எம்பரர் காமடஸ் அவனோட அந்த பீஸ் முடிஞ்சிருச்சு. காமடஸ் எப்போ வந்தானோ அப்பையிலிருந்து அந்த சமாதானம் முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ இந்த ஒரு தொண்ணூறு ஆண்டு காலகட்டத்தில் ஒரு ஐந்து நல்ல ராஜாக்கள் இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அந்த ரோம ராஜ்யத்தின் சரித்திரத்துல the five good எம்பரர்ஸ்ன்னு யாரை சொல்லுவாங்கன்னா Nerva, Trajan, Hadrian, Antoninus Pius, Marcus Aurelius. Marcus அரேலியஸோட பையன் தான் காமடஸ். மார்க்கஸ் அரேலியஸ் இருக்கிற வரைக்கும் சமாதானம் இருந்தது. மார்க்கஸ் அரேலியஸ் இறந்த பிறகு காமடஸ் வரான். காமடஸ் வந்ததோட சமாதானம் முடிஞ்சு போயிடுச்சு.
ஸோ இந்த ஒரு காலகட்டம் the golden age of Rome. எதனால கோல்டன் ஏஜா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சுவிசேஷத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டதுனால வந்துட்டு அது ரொம்ப சமாதானமான ஒரு காலகட்டமா இருந்தது. இதுதான் வெள்ளை குதிரையை குறிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. ஸோ சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் கர்த்தர் சொன்னார் இல்லைங்களா? இந்த காலகட்டத்தை கவனிச்சு பாருங்க. தொண்ணூத்தி ஆறு முதல் கர்த்தர் எப்போ வந்துட்டு வெளிப்படுத்தின விசேஷத்தை கொடுத்தாரு? தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சுல கொடுத்தார். அப்ப முதலாவது முத்திரை நிறைவேறுதல் எப்பங்க? இம்மீடியட்டா ஆரம்பிச்சிருச்சு. The time is at hand. சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவைகள் இம்மீடியட்டா இதனுடைய ஃபுல்ஃபில்மெண்ட் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு கிடையாது கிடையாது. இதை போதிக்கிறவர்கள் எல்லோருமே குருடரா இருக்கிறார்கள். ஃபியூச்சரிசம் போதிக்கிற போதகர்கள் எல்லோருமே கம்ப்ளீட்டா வந்துட்டு இருதய கண்கள் திறக்கப்படாத குருடரா இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மீண்டும் மீண்டும் சொல்றார் வந்துட்டு சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் என்று. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னு ஒண்ணுலையும் எழுதியிருக்குது, இருபத்தி ரெண்டு ஆறுலையும் எழுதியிருக்குது. சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவைகளை என்று கர்த்தர் பேசி இருக்கிறார்.